ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சாகுல் அமீது. நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் பனங்காற்று. இப்போ வந்து நம்ம தலைக்கறி வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் செய்யலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஷார்ஜாவில் நான் அரபி வீட்டில் வந்து குக்காக இருக்கிறேன். உங்களுக்காக நான் வந்து தலைக்கறி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலைக்கறியை நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு புடி மல்லி புதினா, ஒரு 10 பச்சை மிளகா, பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். 50 கிராம் தயிர், 100 கிராம் இஞ்சி பூண்டு, 2 ஸ்பூனு மல்லிப்பொடி, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாய் ஒரு ஸ்பூனு, மஞ்சள்தூள் அரை ஸ்பூனு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டும். தலையை வந்து நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன்.
என்ன எனக்கு கண்ணையே காணும்.
இப்போ தேவையான அளவு நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். இப்போ வந்து பாத்திரத்தை வச்சு 50 ml oil ஊற்ற போகிறேன்.
போதுமா போதும்.
இப்போ சூடு வந்துருச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட போகிறேன். இப்போ வெங்காயம் போட போகிறேன். பாதி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு 100 கிராம் போட போகிறோம். பச்சை வாசனை போகிற வரலாம் நம்ம வதக்கணும். இப்போ எடுத்து வச்சுக்கிற மசாலா எல்லாத்தையும் நம்ம போட போகிறோம். இப்போ போட்டு நம்ம கிண்ட போகிறோம். இப்போ பச்சை மிளகா நான் போட போகிறேன்.
தக்காளி போட போகிறேன். தயிர் 50 கிராம் எடுத்து வச்சோம்ல, அதை போட போகிறேன். இப்போ மசாலாலாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தலைகறியை போட போகிறேன். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு தான் போடணும். இப்போ தலையை நம்ம போட்டோம்ல, அதை வந்து நல்லா மசாலாவோட சேர்ற மாதிரி பரட்டி விடணும். இந்த அளவுக்கு நம்ம பரட்டி விட்டதோடு தான் நம்மளுக்கு மசாலா வந்து எல்லா வந்து மட்டனில் வந்து சேரும். இப்போதைக்கு இதில் வந்து முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். இதில் வந்து நம்ம 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன். நான் தேவையான அளவு நான் உப்பு போட போகிறேன். அப்புறமா எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா நம்ம போட்டுக்குவோம். மூடி போட்டு நான் மூடி வைக்க போகிறேன். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாகவே வந்து நல்ல பதத்துக்கு வரும். இப்போ மூடி போட்டு மூடி நான் ஓவனில் வைக்க போகிறேன். ஓவனில் வச்சு 1 மணி நேரம் சென்று தான் நான் இருப்பேன். நீங்கள் குக்கரில் இதே மாதிரி இந்த மெத்தடையே நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு இது பண்ணுங்கள். வாங்க இப்போ சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நெய் சோறும் தலைக்கறியும் தான் வச்சுருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம். கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆட்டு மூளையும் பரட்டி வச்சுருக்கோம். இதுதான் நீங்கள் சைடிஷு. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.